أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلدكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தினுடைய கடைசி பகுதியில் நாம் இருக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் கடைசி ஐந்து வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருந்தோம். அதில் அல்லாஹு தாலா பதினான்காவது வசனத்தில் சில கிராமப்புற அரபிகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பதில் சொல்ல சொல்கின்றான், நபியே, அவர்களிடத்தில் சொல்லுங்கள், நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை, மாற்றமாக நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்களுடைய உள்ளங்களுக்குள் இன்னும் ஈமான் செல்லவில்லை. ஒருவேளை நீங்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் முற்றிலுமாக நீங்கள் கட்டுப்பட்டு அதில் சந்தேகம் இல்லாமல் நீங்கள் இருந்தால், அதே நேரத்தில் கட்டுப்பட்டு இருந்தால் உங்களுடைய அமல்களுக்கு எந்த விதமான கூலியையும் அல்லாஹு தாலா நிச்சயமாக குறைக்க மாட்டான் என்ற இந்த விஷயத்தை, இந்த செய்தியை அல்லாஹு தாலா சூரத்துல் ஹுஜராத்துடைய பதினான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கிறோம். இதற்கு ஈமான் என்றும் அல்லாஹு தாலா இஸ்லாம் என்றும் பிரித்தே பேசுகின்றான். இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? அப்படி என்றால் ஈமான், இஸ்லாம் இவற்றுக்கிடையில் அல்லாஹு தாலா வேறுபடுத்தி காட்டக்கூடிய இந்த இந்த பிரிவு, இந்த வேறுபாடு எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை கொஞ்சம் சுருக்கமாக நாம் சில உதாரணங்களை வைத்து புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா வேறுபடுத்தக்கூடிய இந்த முதல் விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ரமலானில் சில விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு முஸ்லிம் ஆரம்ப கட்டமாக முஸ்லிமாக இருக்கின்றான், இதற்கு அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் இந்த முஸ்லிம் என்ற பட்டத்தை சம்பாதிப்பதற்காக அவன் எந்த சிரமத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, எந்த சிரமமும் அவன் படல, அவன் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. மாற்றமாக முஸ்லிம் என்ற கிரேடை அல்லாஹ்வே அவனுக்கு கொடுத்து விட்டான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் முஸ்லிமாகத்தான் பிறக்கிறது. அதாவது அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில்தான் அவனுடைய உடல் வாகை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அவருடைய தலை முஸ்லிம், அவருடைய கைகள் முஸ்லிம், அவருடைய கால்கள் முஸ்லிம், அவருடைய இதயம் முஸ்லிம், அவருடைய கண்கள், காது, வாய் அத்தனையும் முஸ்லிம்.
ஆனால் இவன் வளர்ந்ததற்கு பின்னால் அதை எப்படி அவன் பயன்படுத்துகின்றானோ அதன் அடிப்படையில் அவைகள் மாற்றம் திகழ்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலாவே முஸ்லிமின் அடிப்படையில ஒரு ஒரு உடலையும் கொடுத்துட்டான். ஆனா இதயத்திற்கு சுய உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றலை ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமா கொடுத்திருக்கிறான். இவர் எந்த அடிப்படையில் அந்த உடலை செயல்படுத்துகிறாரோ அந்த அடிப்படையில் அவை மாறுகின்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் முஸ்லிம் என்ற அடிப்படையில், முஸ்லிம் என்ற கட்டுக்கோப்பில் அல்லாஹு தாலா இந்த உடல் அமைப்பை கொடுத்தான். விவரம் வந்ததற்கு பின்னாலும் ஒரு அடியார் அல்லாஹு தாலா எந்த அமைப்பில் உடலை கொடுத்தானோ அந்த அமைப்பில் இருந்து மாற்றாமல், அமைப்புனா உடல் ரீதியான அமைப்பை சொல்லல, எப்படி செயல்படுத்தணுமோ அந்த அமைப்பு, ஹலாலான ரீதியாக மட்டுமே செயல்படுத்த வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டுக்கோப்பு அமைப்பு. இந்த கண்களை கொண்டு ஹராம் செய்யக்கூடாது, கைகளை கொண்டு ஹராம் செய்யக்கூடாது, கால்களை கொண்டு ஹராம் செய்யக்கூடாது, உடலுடைய எந்த உறுப்பை கொண்டும் பாவமான காரியங்களில் ஈடுபடுத்தக்கூடாது. உங்களுடைய குடும்பங்களுக்கு தேவையானதை நீங்கள் பயன்படுத்தலாம். அது போக அல்லாஹுக்கும் இந்த தீனுக்காகவும் உங்களுடைய இந்த உடல்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த அமைப்பில் அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். இதை அப்படியே மௌத்து வரைக்கும் ஒருவர் சரியாக பயன்படுத்தினால் அவருக்கு பேர் முஃமின். இப்படி இல்லாமல் தங்களுடைய உடலிலே ஹராமை செய்கிறார். ஆனா அல்லாஹ் முஸ்லிமா கொடுத்திருக்கான் உடம்ப. முஸ்லிமாக கொடுத்திருக்கக்கூடிய உடலை இவர் குஃப்ரில் செயல்படுத்துகிறார், அல்லாஹுக்கு மாற்றமான விஷயத்தை கொண்டு நடக்கிறார், பாவம் செய்கிறார், பாவமான காரியங்களில் ஈடுபடுகிறார். இப்படி நடத்தினால் இவர் முஃமினுடைய பட்டியலில் இருந்து நீங்குகிறார். சில பேர் அவ்வப்போது நீங்குவார்கள், சில நேரத்தில் எப்போதுமே நீங்குவார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா முஸ்லிம் என்றும் முஃமின் என்றும் பேசுகின்றான். அல்லாஹு தாலா கொடுத்த இஸ்லாத்தினுடைய அந்த உடலமைப்பை முழுக்க முழுக்க முஸ்லிமா முஸ்லிம் என்ற கட்டுக்கோப்பான அமைப்பிலேயே ஒருவர் வைத்திருந்தால் அவர் முஃமினாக இருப்பார் இன்ஷா அல்லாஹ். அதிலிருந்து அவர் திசை திருப்பினால், மாற்றினால் முஃமின் என்ற பட்டியலிலிருந்து அவர் வேறுபட்டு விடுகின்றார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். பின்பு அல்லாஹு தாலா எதற்கு நன்மையை தருவான்? முஸ்லிம் என்ற கிரேடிலிருந்து முஃமின் என்ற அந்தஸ்திற்கு நீங்கள் உயர்ந்தால் அது உங்களுடைய முயற்சியை கொண்டு நீங்கள் உயர்கிறீர்கள். அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக நீங்கள் உயர்கிறீர்கள். இந்த முஃமினுக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான். அதுக்கு அடுத்த கிரேடு இருக்கா? இருக்கு. அதையும் நான் சொல்லி இருக்கிறேன். முஃமினுக்கு அடுத்த கிரேடு முத்தகீன், இன்னும் ஆழமாக அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது. இன்னும் கிரேடு இருக்கா? இன்னும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். முத்தகீனை விடவும் உயர்வான ஒரு கிரேட் முஹ்சினீன் என்ற இந்த அந்தஸ்து. இப்படி முஸ்லிமுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த வேல்யூவும் இல்லை, முஃமினுக்கு இருக்கிறது. இன்னும் அதிகமான வேல்யூ முத்தகீனுக்கு இருக்கிறது, இன்னும் அதிகமான வேல்யூ முஹ்சினீனுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு உதாரணத்தை கொண்டு நாம் புரிய வேண்டுமானால், இதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ரூஹுடைய பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்தோம், இருபது கல்புகளை பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த ரூஹை எப்படி அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான் என்பதையும் பார்த்தோம். இப்ப இந்த ரூஹ் என்பது அங்கிருந்து வந்தது, இந்த உடலுக்குள் இருக்கிறது, மீண்டும் பர்சகில் இருக்கும், மீண்டும் கியாமத் நாளில் மறுமையில் இருக்கும். ஆனா இந்த உடல், இந்த உலகத்துக்காக கொடுக்கப்பட்ட உடல், இந்த உடல் இங்கு அழிந்து போகும். நாளை ஆகிரத்தில் இந்த உடல் இருக்கும், ஆனா இந்த உடல் இருக்காது, இவர்தான்றது இருக்கும். ஆனால் அல்லாஹ் தஆலா வேறு உடலை கொடுப்பான். ஜன்னத்தில் சொர்க்கமாக இருக்கட்டும், நரகமாக இருக்கட்டும், வேறு உடலாக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பான். பர்சகில் வேதனை செய்யப்படக்கூடியது ரூஹுக்கு வேதனை செய்யப்பட செய்யப்படும் என்பதையெல்லாம் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இதே போன்றுதான் ரூஹ் என்பது அசல், இந்த உடல் என்பது நகல். இது இந்த உலகத்திற்காக கொடுக்கப்பட்டது, இது இந்த உலகோடு அழிந்து போகும். இதே போன்றுதான் ஈமான் என்பது அசல், அது ரூஹை போன்றது, அதுக்கு வேல்யூ எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இஸ்லாம் என்பது இந்த உலகோடு முடிந்து போகும், இது உடலை போன்றது. இந்த உலகத்தில் நீங்கள் அமல்கள் செய்ய வேண்டும், மறுமையில் அமல்கள் கிடையாது. இந்த உலகத்தில் உங்களுடைய தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இவையெல்லாம் உடலை போன்று, ஆனால் ஆகிரத்தில் இதற்கு எந்த வேல்யூவும் இல்லை. இதிலிருந்து நீங்கள் பெறப்பட்ட நன்மை இருக்கிறதே, அந்த நன்மை ஈமானோடு கலந்துவிடும். இதை வைத்து அல்லாஹ்விடத்திலே மதிப்பு வழங்கப்படும். இப்ப இதை இன்னும் ஒரு உதாரணத்தோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், ஈமான், இஸ்லாம், ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின், இதை எப்படி இன்னும் புரிவது? சுருக்கமாக சொல்கின்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு முஸ்லிம் அல்லாதவர் இப்போது வருகிறார், எனக்கு தொழ வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, நான் ஃபஜ்ர் தொழுகையை நான் ரெண்டு ரக்காத் நானும் தொழுறேன், இது நல்ல ஒரு யோகாசனத்தினுடைய அடிப்படையில இருக்கிறது, நீங்க குனியக்கூடிய குனிதல், நீங்க சுஜூதுக்கு போகக்கூடிய அந்த விஷயம், இது எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ரக்காத்துகளை தொழுகிறார். இப்ப இந்த இரண்டு ரக்காத்துகளுக்கான நன்மையை நீங்கள் அவருக்கு என்னன்னு சொல்லுவீங்க? கலிமா சொல்லல, இஸ்லாத்தை தழுவல, நான் முஸ்லிமாகவே இருந்து கொண்டு இரண்டு ரக்காத்துகளை தொழுகிறார். இதை நீங்கள் என்னவென்று சொல்கிறீர்கள்? இஸ்லாத்தினுடைய கடமையை நிறைவேற்றினார். ஆனா ஈமான் இல்லாமல் நிறைவேற்றியதால் இதற்கு நன்மை மறுமையில் உங்களுக்கு கிடைக்காது என்று சட்டத்தை பேசுவீங்க. இதான யதார்த்தம், இதான யதார்த்தம். ஈமான் உங்களுடைய உள்ளத்துல இல்லை. ஈமான் இல்லாததினால், ஈமான் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த இஸ்லாத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய கடமைகளுக்கும் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்காது. மாற்றமாக அல்லாஹ் நாடினால் இந்த உலகத்திலேயே அதற்காக ஏதேனும் உங்களுக்கு நன்மை தரலாம் என்று நீங்கள் சொல்வீர்கள். இதே போன்றுதான் அல்லாஹு தாலா சொல்லுவது, உடல் அளவில் சிலர்களுடைய நன்மைகள் இருக்கிறது, அதாவது இஸ்லாம் இருக்குது, ஆனா உள்ளத்துக்குள்ள ஈமான் இருக்கானா? ஈமான் இல்லை. இப்ப உள்ளத்துக்குள் ஈமான் இல்லாமல் இஸ்லாமிய அடிப்படையில் செய்யக்கூடிய எந்த வகையான நன்மைகளுக்கும் கடமைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் வேல்யூ கிடையாது என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். இப்ப நீங்க ரெண்டு ரக்காத்து தொழுறீங்கன்னா முதலில் அல்லாஹ் என்ற ஒருவன் தான் இறைவன் என்பதை நம்புங்கள். அவன் வானவர்களை படைத்திருக்கிறான் என்பதை நம்புங்கள். இறை தூதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்புங்கள். அவர்கள் முடிந்து விட்டார்கள் என்பதை நம்புங்கள். வேதங்களை நம்புங்கள், மறுமை நாளை நம்புங்கள். இது எல்லாவற்றையும் நம்பணும், விதியையும் நம்பணும். நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகின்றது என்ற இந்த முழுமையான ஆழமான விஷயத்தை நம்பியதற்கு பின்னால் நீங்கள் இரண்டு ரக்காத்துகளை தொழுதால் அதற்கு நன்மை இருக்கிறது.
இதுதான் ஈமானுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள விஷயம். இப்போ அநேக மக்கள் இஸ்லாம் என்ற முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், ஈமான் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது, ஆனா எந்த நன்மையும் செய்யாமல் இருக்கிறார்கள். இப்படி உல்டா இஸ்லாத்தை தழுவி விட்டார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் இஸ்லாத்தின் அடிப்படையில் அல்லாஹு தஆலா கடமையாக்கிய எந்த அமல்களையும் செய்வதில்லை. ஃபஜ்ர் தொழுவதில்லை, லுஹர் தொழுவதில்லை, அசர் தொழுவதில்லை, மக்ரிப் தொழுவதில்லை, இஷா தொழுவதில்லை, எந்த தொழுகையும் தொழுவதில்லை. ரமலான் வந்தால் நோன்பு நோற்பதில்லை, இருக்கக்கூடிய சொத்துகளுக்கு கணக்கு பார்த்து ஜகாத் கொடுப்பதில்லை, போதுமான அளவிற்கு பொருளாதாரம் இருந்தும் ஹஜ் செய்வதில்லை, இன்ன பிற எந்த விதமான இஸ்லாமிய நன்மையான காரியங்களையும் அவர்கள் செய்வதில்லை. இதுக்கு உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு ஈமானுக்கு நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா நன்மை கொடுத்துருவான். ஆனா ஈமான வெளிப்படுத்தவே இல்லையே, ஈமானை எந்த அடிப்படையிலும் வெளிப்படுத்தலையே, இதற்கு தண்டனை அனுபவிப்பார். அல்லாஹு ஆலம். இதுதான் அல்லாஹு தஆலா இத்தனை வகையில் குறிப்பிட்ட விஷயத்தில் பேசி காட்டுகின்றார். இன்னொரு ரீதியாக நாம் இதை சொல்ல வேண்டுமானால் மீண்டும் சொல்கின்றேன், ஒருவர் இஸ்லாத்தை தழுவினார், இப்ப தழுவினாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இஸ்லாத்தை தழுவினார், அவர் முற்றிலுமாக ஈமான் கொண்டார், அல்லாஹ் ஒருவன் தான் என்று நம்பிக்கை கொண்டார். நம்பிக்கை கொண்டு கால் மணி நேரமாச்சு, நீங்க அவருக்கு நன்மை எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவருடைய ரூஹ் பிரிஞ்சிருச்சு, அவர் வஃபாத் ஆயிட்டார். இப்ப இவரை நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பாக அல்லாஹ் நாடினால் சொர்க்கம் என்று சொல்வீர்கள். ஏன்? இஸ்லாத்தினுடைய எந்த கடமையையும் அவர் செய்யல, ஆனா முஃமினா மாறிட்டார், அல்லாஹ்வை முற்றிலுமாக நம்பிட்டார். புரியுதுங்களா? ஆனா ஈமானே ஒருத்தர் கொல்லல, அவர் இரண்டு ரக்காத்தை தொழுகிறார், இதற்கு நாளை மறுமையில் நன்மை கிடைக்காதுப்பா, முஃமினாக மாறி நீ இஸ்லாத்தினுடைய கடமைகளை செய்யணும், அப்போதான் அதுக்கு வேல்யூ என்று நீங்கள் சொல்வீர்கள். இது ஹதீஸை ஜிப்ரீலை ஏற்கனவே ரமலானில் நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த ஹதீஸை இன்னும் ஆழமாக விளங்கினால் நமக்கு புரிந்துவிடும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முதல் விஷயத்தை இஸ்லாம் என்றால் என்னவென்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமா சொல்லி தொழுவது, ஜக்காத் கொடுப்பது, நோன்பு நோற்பது, ஹஜ் செய்வது என்று வெளிப்படையான அடையாளங்களை, கடமைகளை சொன்னார்கள். பின்பு ஈமான் என்றால் என்னவென்று கேட்டதற்கு அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் அதே போன்று வேதங்களையும் நபிமார்களையும் நம்பிக்கை கொள்வதாகும், மறுமை நாளை நம்பிக்கை கொள்வதாகும், அதே போன்று கதிர்களை நம்பிக்கை கொள்வதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுக்கு பதில் சொன்னார்கள். இன்னும் ஆழமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், பின்பு இஹ்சான் என்றால் என்ன? இஹ்சான் என்பது அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதை போன்று வணங்குவதாகும், அல்லது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் நீங்கள் வணங்குவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறியதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இஸ்லாம் என்பது பொதுவானது. இது ஃபர்ஸ்ட் கேள்வியா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. ஈமான் என்பது குறிப்பானது, இன்னும் குறிப்பானது, அதை ரெண்டாவது கேள்வியா கேட்கிறாங்க. இஹ்சான் என்பது அதைவிட இன்னும் குறிப்பானது, இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூன்றாவதாக கேட்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் நமக்கு மார்க்குகளை நன்மைகளை போடக்கூடிய நேரத்திலும் நீங்கள் எத்தனை வக்துக்களை தொழுதீர்கள், எத்தனை ரக்காத்துகளை தொழுதீர்கள் என்பதை வைத்து நன்மைகள் இருக்காது. எவ்வளவு ஈமானோடு நீங்கள் இருந்தீர்கள். ஒருத்தர் நூறு ரக்காத் தொழுதார், ஆனால் அவருடைய ஈமான்ல குறைபாடு. ஒருவர் இரண்டு ரக்காத்துகளை தொழுதார், ஆனால் அவருடைய ஈமான் பலமான ஈமான். அல்லாஹுக்காக உயிரை கொடுப்பதற்கும் அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் செய்வதற்கும் ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹுக்காக இழப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு உள்ளத்தின் அடிப்படையில் அவர் இருந்தார். இப்போ இந்த இந்த ரெண்டில் அல்லாஹு தாலா எதற்கு ரேங்க் போடுவான்? ரக்காத்துகளுக்கு இல்ல ரேங்க், வக்துகளுக்கு இல்ல ரேங்க். ஈமான் எவ்வளவு ஆழமாக இருந்தது, அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய சோதனைகளை எவ்வளவு அழகாக அவர் பொறுத்து கொண்டார். எந்த நேரத்திலும் அல்லாஹுக்கு மாற்றமான சொல்லை தன்னுடைய வாயால் கொண்டு வராமல் அல்லாஹு தாலா இவருடைய வாழ்க்கையை எப்படி நிர்ணயித்தானோ அதை அப்படியே பொருந்தி கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையாக வாழக்கூடிய இந்த ஈமானுக்குத்தான் அல்லாஹு தாலா மதிப்பை கொடுப்பான் என்ற இந்த வேறுபாட்டில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்றும் இதே போன்று அநேக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், வெறுமனே முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், ஈமான் அவர்களுடைய உள்ளத்துக்குள் இல்லை. இன்னும் சிலர் ஈமான் அவர்களுடைய உள்ளத்திற்குள் கொஞ்சோண்டு எடுத்துக்கொண்டு வந்தார்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில். ஆனால் ஈமானின் அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய எந்த கடமைகளையும் அவர்கள் செய்வதில்லை.
அவனாகவே முஃமின் என்றால் யார் என்பதை டாரிஃப் கொடுக்கிறான். வெறுமனே ஒருவர் தொழுது கொண்டே இருக்கிறார், வெறுமனே ஒருவர் நோன்பு நோற்றுக் கொண்டே இருக்கிறார், இதை மட்டுமே வைத்து முஃமின் என்று என்னிடத்தில் கணக்கு காட்டிவிட முடியாது என்பதை அல்லாஹு தஆலா இவ்வளவு அழகாக பேசுகின்றான். இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி, நிச்சயமாக முஃமின்கள் என்பவர்கள் அல்லாஹையும் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஈமான் கொண்டதோடு சும்ம லம் யர்தாபு, அதில் சந்தேகம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். சந்தேகம் என்றால் எந்நேரமும் தடுமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். தங்களுடைய ஈமானை அல்லாஹு தாலா எப்படியும் சோதிப்பான், அவன் நாடிய விதத்தில் சோதிப்பான். எந்த நிலையிலும் ஈமானில் அசையாமல் உறுதியோடு அதில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மிக ஆழமாக பேசி காட்டுகின்றான். சந்தேகம் இல்லாமல் இருப்பது முஃமினுடைய ஒரு பங்கு, அது அழகான ஒரு தன்மை. இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய உயிராலும் பொருளாலும் அவர்கள் ஜிஹாத் செய்வார்கள். ஜிஹாத் என்றால் அறப்போர் புரிவது. எது எந்த நேரத்தில் தேவையோ அதை இந்த மார்க்கத்திற்காக இழக்க தயாராக இருப்பது. அல்லாஹு தாலா உங்களை இந்த மார்க்கத்திற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை தேர்வு செய்திருக்கிறான் என்றால் கொஞ்சமும் கஞ்சத்தனம் காட்டாமல் அல்லாஹுக்காக அல்லாஹ் கொடுத்த இந்த பொருளாதாரத்தை அவன் வழியில் செலவு செய்வது, மனப்பக்குவத்தோடு செலவு செய்வது.
அதே போன்று உங்களுடைய உயிரால், உங்களுடைய உயிர் இந்த மார்க்கத்திற்கு தேவை என்று வரக்கூடிய நிலை வந்தால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை போருக்காக ஒன்றிணையுங்கள் என்று அழைத்தால் நீங்கள் முதல் வரிசையில் வந்து நிற்க வேண்டும். இப்ப தெரியும் ஈமான் யாருடையது என்று என்ற துணியில் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக பேசுகின்றான். சந்தேகம் கொள்ளாமல் பொருளாலும் உயிராலும் அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாது செய்வார்களே, இவர்கள் முஃமின்கள். அது மாத்திரம் இல்லாமல் உலாஇக ஹுமுஸ் சாதிகூன், இவர்கள் வாய்மையாளர்கள், இவர்கள்தான் உண்மையாளர்கள். ஏன் இந்த இடத்துல சித்தீக்குன்னு பயன்படுத்துறானா, இதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தில் ஈமான் உள்ளத்துக்குள் இல்லாமலேயே தங்களை தாங்கள் முஃமின்கள் என்று சொன்னார்களே, அது சரியல்ல. அவர்கள் சித்தீக் அல்ல, அவர்கள் முஸ்லிம்கள். இப்போ முஃமின்கள் என்று சொல்ல வேண்டுமானால், அந்த தகுதி உங்களுக்கு இருக்க வேண்டுமானால் உண்மையாகவே உங்களுடைய உள்ளத்துக்குள் ஈமான் இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய கட்டளை உள்ளத்துக்குள் ஊறி இருக்க வேண்டும். என் ரப்புக்காக எதையும் நான் செய்வேன் என்ற அடிப்படையில் உங்களுடைய உள்ளம் பக்குவப்பட்டிருக்க வேண்டும், ஈமானால் நிரம்பி இருக்க வேண்டும். இந்த தன்மை வருவதற்கு முன்னால் நீங்கள் சொன்னால் நீங்கள் சித்தீக் அல்ல, நீங்கள் சாதிக்கீன்கள் அல்ல. ஆனா இப்போ அல்லாஹ் தஆலா சொல்றான், சந்தேகம் கொள்ளாமல் உயிராலும் பொருளாலும் அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் புரிவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டால், இந்த நிலைக்கு உங்களுடைய உள்ளம் எட்டிவிட்டால் இப்ப நீங்க சாதிப்பீங்கள். இப்ப நீங்க சொல்லலாம் நாங்க முஃமின் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலை வருவதற்கு முன்னால் நீங்க முஸ்லிம்னு வேணா சொல்லிக்குங்க, முஃமின்னு சொல்லிலாம் சொல்லிடாதீங்க என்ற துணியில் அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கிறோம். இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா இன்னும் அழகாக அதையே இன்னும் விவரிக்கின்றான். குல் அத்துஅல்லிமூனல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய தீனை அல்லாஹுக்கு நீங்கள் கற்றுத் தருகிறீர்களா? நபியை நீங்கள் கேளுங்கள், யார் முஸ்லிம் யார் முஃமின், எதுக்கு முஸ்லிம்னு சொல்லணும், எதுக்கு முஃமின்னு சொல்லணும், எதை ஈமானுன்னு சொல்லணும், எதை இஸ்லாமுன்னு சொல்லணும், இது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாதா? நீங்க முஸ்லிமுடைய கேட்டகரியில இருந்துகிட்டு அல்லாஹின் தூதர்கிட்டயே வந்து நீங்க முஃமின்னு சொல்லி சொல்றீங்களா? அல்லாஹுக்கே உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் கற்றுத்தர விரும்புகிறீர்களா? அல்லாஹுடைய இல்ம், வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், அல்லாஹுடைய இல்ம் இந்த வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான், இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹு தஆலா அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற அழகில் அல்லாஹு தஆலா பேசுவதை நாம் பார்க்கின்றோம். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வஸ்துவினுடைய இல்மையும் ஒவ்வொரு வஸ்துவையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று பதினாறாவது வசனத்தில் சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு தஆலா மீண்டும் அதற்காக அல்லாஹ் பேசுகின்றான். யார் எந்த கிராமப்புற வாசிகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நாங்கள் முஃமின்கள் என்று சொன்னார்களோ அதை இன்னும் ஆழமாக மூன்றாவது வசனத்தில் பேசுகின்றான். நபியே, இவங்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா?
இவங்க இஸ்லாத்தை தழுவிட்டாங்கல்ல, இஸ்லாத்தை தழுவியதால் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பாவம் நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிந்து விட்டோம். ஏன்னா நபி அவர்கள் ஒத்தையாளா இருந்தாரு, ரெண்டு பேரானாரு, மூணு பேரானாரு, கொஞ்சம் நபர்களை வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்ப நாம் இஸ்லாத்தை தழுவியதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிந்திருக்கிறோம், ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருக்கிறோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் போல. பாவம், அவர்களுக்கு இன்னும் மார்க்கம் புரியல. அவர்கள் முஃமின் இல்லை என்பதற்கு இதெல்லாம் ஆதாரம்ன்றதை அல்லாஹ் தஆலா அடுக்கடுக்கு அடுக்கிறான். அந்த மக்கள் கிட்ட நீங்க சொல்லுங்க, நபியே, உங்களுடைய உள்ளங்களை ஹிதாயத்தின் பக்கம் அல்லாஹு தாலா திருப்பி உங்களுக்கு அவன் உதவி செய்திருக்கிறான். நீங்க ஒன்னும் நபிக்கு உதவி செய்யல. என்னுடைய இறை தூதர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதற்கு உங்களையே நான் வச்சிருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் என் இறை தூதரை. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய உள்ளங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து நான் உதவி செய்திருக்கிறேன், அல்லாஹ் உதவி செய்திருக்கிறான் என்று நபியே அந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த பதினேழாவது வசனம் மிகவும் ஆழமானது. இந்த செய்தியை குர்ஆனில் இன்னொரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் அல்லாஹு தாலா பேசுவதையும், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் பேசியிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இப்போது ஆழமாக மேல் சொன்ன மூன்று வசனத்திலிருந்து நாம் விளங்கக்கூடிய விஷயம் எதுவென்றால், அநேக மக்கள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு தங்களை தாங்களே முஃமின்கள் என்று நினைத்துக் கொண்டிருப்பதை நாம் இப்போதும் பார்க்கிறோம். இது நமக்காகவே அல்லாஹு தாலா சொல்வது போன்று இருக்கிறது. நான் மீண்டும் சொல்கின்றேன், முஸ்லிம் என்பதற்கான எந்த விதமான பங்களிப்பும் எந்த விதமான முயற்சியும் எந்த விதமான மனக்கேடும் ஒரு மனிதன் செய்யவே இல்லை. இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த உடலை உற்பத்தி செய்ய நாம் எந்த முயற்சியும் எப்படி செய்யவில்லையோ, இந்த உடல் எப்படி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேரடியாக அவனாலேயே கொடுக்கப்பட்டு விட்டதோ, இதே போன்று முஸ்லிம் என்ற அந்த பண்பும் அந்த கேட்டகரியும் நேரடியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே கொடுக்கப்பட்டு விட்டது. இதற்காக எந்த மனக்கேடும் எந்த முயற்சியும் நாம் செய்யவில்லை. பின்பு அல்லாஹு தாலாவிடத்தில் மதிப்பு மார்க்கு எதற்கு இருக்கிறது என்றால், இதற்கு பின்னால் நீங்கள் இந்த உலகத்தில் உழைத்து கஷ்டப்பட்டு முயற்சி செய்து உங்களுடைய உள்ளத்துக்குள் ஈமானை நிரப்பி நீங்கள் முஃமினுடைய அந்தஸ்திற்கு உயர்வீர்களே, இதற்குத்தான் அல்லாஹ்விடத்தில் மதிப்பிருக்கிறது தவிர முஸ்லிம்களாக வாழ்வதில் எந்த விதமான மதிப்பு இல்லை என்பதை நிதானமாக முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா எல்லா இடங்களிலும் இல்லல்லதீன ஆமனு ஆமனு ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, ஈமான் கொண்டவர்களை தவிர, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இப்படி பேசுவதின் மூலம் ஈமான் யார் கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு பின்னாடிதான் இந்த சப்ஜெக்டே இருக்குது. ஈமானே இல்லாமல் அல்லாஹுடைய கட்டளைகளை கொஞ்சம் கூட செவிசாய்க்காமல் கலிமா சொன்னோம், சும்மா நம்பணும், அதுக்கு பின்னாடி அப்படியே இஸ்லாத்தினுடைய எந்த கடமையையும் நாம் நிறைவேற்ற மாட்டோம், எதுலயும் நாங்க தலையிட மாட்டோம், அப்படியே வாழ்ந்துட்டு போவோம். வியாபாரத்தில் மார்க்கம் இருக்காது, மற்ற மற்ற விஷயத்தில் மார்க்கம் இருக்காது, திருமண விஷயங்களில் மார்க்கம் இருக்காது, இன்னும் என்னென்ன இருக்கிறதோ எந்த விஷயத்திலும் மார்க்கம் இருக்காது. ஆனால் தங்களை முஃமின்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த அடிப்படையை அல்லாஹு தஆலா ஒருபோதும் விரும்புவதில்லை. முஃமின்கள் என்ற அந்தஸ்திற்குத்தான் அல்லாஹு தஆலா மதிப்பளிக்கின்றான், அதற்குத்தான் நாளை மறுமையில் மதிப்பிருக்கிறது. அது போன்ற கேட்டகிரியை மட்டும்தான் அல்லாஹு தஆலா எடுப்பான் என்பதை இந்த இடம் மிக ஆழமாக பேசி காட்டுகின்றது. கடைசியாக பதினேழாவது வசனம், நபியே அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ததாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மாற்றமாக அவர்களுடைய உள்ளங்களை ஹிதாயத்தின் பக்கம் திருப்பி அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறான் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்ற வசனத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ